தினமலர் பேப்பர்னாலே நேர்மை, நாணயம் எல்லாமே இருக்குது. எதுக்கும் பயப்படாமல் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும், இது இத்தனை வருஷம் நான் பார்த்த வருஷத்தில், படித்த வருஷத்துலேருந்து அது தவறை சுட்டி காட்டுறதில் தினமலரை யாரும் அடிச்சிக்க முடியாது. இது உண்மை, உண்மை, உண்மை. யார் போய் எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாமல் வந்து மற்ற பேப்பர் கம்பேர் பண்ணி எழுத்து சின்னதாக இருக்குது. தினமலர் வந்து பர்ஃபெக்டாக எல்லோரும் படிக்கக்கூடிய இதில் அருமையாக இருக்குது. அதனால் தினமலருக்கு வாழ்த்து வாழ்த்து. இதை கடைசி வரையும் யாருக்கும் பயப்படாமல், அதான் சொன்ன நேர்மையை எடுத்துரைக்கிறதுல பயப்படாமல் எல்லாருக்கும் அஞ்சாமல் செய்யணும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தவறை வந்து சுட்டி காட்டுது, அதில் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டேங்குது தினமலர். அதனால் தினமலருக்கு வாழ்த்து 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 சார்.
நான் என்னுடைய 73வது வயது வரை அந்த தினமலர் பத்திரிகை ஆரம்பித்திருந்து இன்று வரை அதில் உள்ள தகவல்கள் மிகவும் பிரயோஜனமாகவும் உபயோகப்படுத்தவும் உண்மையை உள்ளபடி உரைக்கும் ஒரு மாய கண்ணாடியாகவும் விளங்குகின்றது. வெறும் அரசியல் மட்டுமல்ல, சமுதாய சீர்கேடு பற்றியும் மற்ற பகுதிகளில் என்னென்ன குறைகள் இருக்கிறது பற்றியும் தெல்ல தெளிவாக மனதிலே பட்டதை வெளிப்படையாக கூறுகின்ற நல்லதொரு பத்திரிகையாக இருக்கின்றது. இந்த பத்திரிகையை படிப்பதன் மூலம் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா பூராவும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கின்றன என்பதை நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்வதனால் இது நமக்கு மட்டுமல்ல, எதிர்கால சந்ததிகளுக்கும் நல்லதொரு செய்திகளை இது தருகின்றது. தினமலரின் சேவை என்றுமே தேவை என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு என்றென்றும் தினமலர் வாசகனாக இருப்போம். நல்லதையே சொல்வோம், நல்லதையே செய்வோம், நல்லதையே படிப்போம், அதே தினமலரில் படிப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பத்திரிகை தொழில் பணம் ஈட்டுகிற தொழிலாக இல்லாமல் இந்த தேசத்திற்காகவும் இந்த மாநிலத்திற்காகவும் நம் நாட்டு மக்களுக்காகவும் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. தேசத்திற்கு வலிமை தரக்கூடிய செய்திகளுக்கு முன்னுரிமை தருகிறது, தேசத்தின் வெற்றியை கொண்டாடுகிறது என்றெல்லாம் ஒரு பத்திரிகையை நாம் பார்க்க முடியுமானால் அது தினமலராகத்தான் இருக்க முடியும். ஆன்மீகம், அரசியல், தொழில், வர்த்தகம், எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அத்தனை செய்திகளையும் தாங்கி ஒரு பத்திரிகையை படிக்க வேண்டும் என்று சொன்னால் தினமலர் படித்தால் போதும். எந்த நேரத்திலும் எந்த காலகட்டத்திலும், சுதந்திரத்திற்கு முன்பு சரி, கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழ்நாட்டோடு இணைக்கிற போராட்டத்திலிருந்து தினமலர் நிறுவனர் அவர்கள் அதில் ஈடுபட்டு இன்றைக்கு வரைக்கும் இந்த தினமலர் பத்திரிகை இந்த தேசியத்தோடு கலந்து தமிழ்நாட்டு மக்களோடு இந்திய மக்களோடு கலந்து உறவாடி அந்த கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் காக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக திகழ்வதை நாமெல்லாம் மிக பெருமையோடு கொண்டாடலாம், மகிழலாம். அந்த 75வது ஆண்டு அந்த தொடக்கம் என்பது நம் தேசத்தின் வளர்ச்சிக்கு 75வது ஆண்டு.
தினமலருக்கு நல்வாழ்த்துக்கள், 75வது வாழ்த்துக்கள். இன்னும் 30 வருஷமாக தினமலர் வாசித்து கொண்டு இருக்கேன்.
75 சிறப்பாக பண்ணுறாங்க. நல்வாழ்த்துக்கள் தினமலருக்கு.
பத்திரிக்கை வந்து நல்லா பிடிக்கும் எங்களுக்கு. ரெகுலராக மெயினாக வந்து ஆன்மீக மலர் வரும்போது ஆன்மீகத்தில் அந்த ஜோசியங்கள், இது சுவாமிநாதன் எழுதிய அந்த கட்டுரைகள், போக்குவரத்துக்கள் எல்லாமே நல்லா இருக்குது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நான் இது தினந்தோறும் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து தினமலர் பேப்பர் தான் படிக்கிறது. ஆனால் எனக்கு வந்து அந்த பேப்பர் எனக்கு பிடிச்சிருக்கு. ரெகுலராக வந்து அந்த கருத்துக்கள், அதில் போகிற அரசியலாகட்டும், நடைமுறை செய்திகளாகட்டும், நல்ல ஒரு க்ளீனாக இருக்குது படிக்கிறதுக்கு. அதால் இப்போது அது விரும்பி படிக்கிறேன். அவ்வளோதான்.
நீங்கள் ரொம்ப பிடிச்சது இதில் உங்களுக்கு பிடிச்ச பகுதினா எதை நீங்கள் சொல்லுவீங்க?
பொதுவாகவே இந்த நம்ம வெளிநாட்டு செய்திகளை தெரிஞ்சுக்கிறோம், உள்நாட்டு செய்தியும் தெரிஞ்சுக்கிறோம். அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படிக்கிறதுக்கு ஒரு நல்லா இருக்குது, அவ்வளோதான்.
75வது வருஷத்துக்கு ஒரு விசேஷமாக சொல்லுங்கள், வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக அந்த மென்மேலும் வளரணும். அந்த பேப்பர் அந்த பத்திரிகை வந்து வளர்ந்து சமுதாயத்துக்கு ஒரு நல்ல செய்திகளை பகிர்ந்துக்கணுன்றது என்னுடைய மனமார வாழ்த்துக்கள்.
தினமலர் மோர் தென் 30 இயர்ஸ் மேலே வாங்கிட்டு இருக்கேன். It's a good news, original news போடுறாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
1984லேருந்து வாங்குகிறோம், வீட்டில் தான் வாங்குகிறோம். கரெக்டாக நல்ல நியூஸ் வருது. ஒப்பீனியன் வந்து குட்டு. எதுவும் இந்த கட்சி அதுதான் கிடையாது, மதம் இதுதான் கிடையாது. நல்ல உண்மையான செய்தி வருது. நான் 84லேருந்து வாங்கிட்டு இருக்கேன் வீட்டில்.
தினமலர் உங்களுக்கு பிடிச்ச பகுதி நீங்கள் தொடர்ந்து படிக்கிறது, வீட்டில் படிக்கிறது உங்களுக்கு?
இன்னும் அந்த வாசகர் கட்டுரைன்னு ஒன்று வரும் இந்த லைட்டில் ஒரு லெஃப்ட் சைடில், அது நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ஆ.
தினமலர் பேப்பர் கரெக்டான ரிப்போர்ட்டு
உங்களுக்கு பிடிச்சது என்ன அது தினமலர்ல?
எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆ.
நாங்கள் ரொம்ப நாளாக படிக்கிறோம் தினமலரை. தினமலரை ரொம்ப நாங்கள் லைக் பண்ணி வாங்குகிறோம். நாங்கள் மட்டும் வாங்காமல் எங்களுடைய சேர்ந்தவங்க அத்தனை பேரும் தினமலரை நாங்கள் கையை காட்டி விடுவோம். எல்லாரும் வாங்குவாங்க. கரெக்டான ரிப்போர்ட்டு. நான் கிட்டத்தட்ட 50 வருஷமாக அந்த பேப்பரை படிக்கிறேன்.
75வது பவள விழாவை கொண்டாடுகின்ற நேரத்திலே அந்த பத்திரிகை என்றைக்கும் உண்மையின் உரைகள் என்று சொல்வதற்கேற்ப மக்களுக்கு உண்மை செய்திகளை சொல்லி வருவதை நாம் தொடர்ந்து இதற்கு அஞ்சாமல் அந்த செய்திகளை சொல்லி வருகிற ஒரு நாளிதழாக இருப்பதற்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பத்திரிகை 70 ஆண்டுகள் மட்டுமல்ல, தமிழ் மக்களுடைய போற்றுதலும் ஆதரவுடன் நூறாண்டு காலம் இந்த நாளிதழ் செவ்வையாக செயல்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்த பத்திரிகை பல சுவையான செய்திகளை கொண்டுள்ளது. குழந்தைகளுக்கான சித்திரங்கள், முதியோர்களுக்கான அனுபவ கட்டுரைகள் எல்லாம் அதில் இருக்கிறது. தன்னுடைய இளமையில இருந்த கட்டுரைகள் எல்லாம் அதை பதிக்கிறார்கள். அப்பேற்பட்ட நாளிதழ் ஒரு சிறப்பான தனித்தன்மை வாய்ந்த ஒரு நாளிதழாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிதழ் மேலும் மேலும் வளர்ந்து நூறாண்டு காலத்தை எட்டி தமிழ் அதற்கு மேலும் வளர்ந்து தமிழ் மக்களுக்கு சேவை செய்து அது அந்த வரும் என்று என்பதில் நம்பிக்கை கொள்கிறோம். இந்த பத்திரிகையினுடைய தொண்டாற்றுகின்ற அத்தனை ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திவ்ய தேசத்துல பிரதானமான திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம்.
ஸோ இந்த திவ்ய தேசத்து மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அந்த சிறப்புல ஸ்ரீரங்கத்திற்கு ஒரு நல்ல சிறப்பு இருக்க மாதிரி இந்த தினமலருங்கிற ஒரு பத்திரிக்கை வந்து ஒரு 74 வருஷம் நடத்துறதுன்னு பார்த்தா ஒரு பிரமிப்பாகவும் இருக்கும், ஒரு மலைப்பாக இருக்குது. ஏன்னா பத்திரிக்கை துறையில வந்து கால் பதிக்கிறதும் பெரிய விஷயம், அதில் ஜெயிக்கிறதுங்கிறதும் பெரிய விஷயம். ஆனால் இந்த இத்தனை நாள் வந்து எல்லாருக்குமே கார்த்தால எழுந்த உடனே தினமலர் பார்க்கணும், படிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய இன்வெஷனை கிரியேட் பண்ணது இந்த பத்திரிகை. அதில் 74வது வருஷம் முடிஞ்சு இன்னைக்கு 75 வருஷம் ஆரம்பிக்கிறது. நாங்கள் நார்மலாகவே கோவிலில் சொல்லுவோம், இன்னும் ஒரு நூற்றாண்டு இருக்கும் சொல்லுவோம். இன்னும் ஒரு நூற்றாண்டு இந்த 74 தவிர்த்து இன்னும் நூற்றாண்டு கொண்டாடணும். அப்போது இன்னைக்கு பத்திரிகை துறையில ரெண்டு விதத்தில் ஜெயிக்கிறாங்க. ஒன்று, காகிதமாக வந்த போதும் ஜெயிக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் வந்து மாறிட்டு இருக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி மாறிண்டு இன்னைக்கு டிஜிட்டல் சொல்லுவோம். டிஜிட்டல்லையும் இவங்க வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆற்றுல உட்காந்து பேப்பருக்காக வெயிட் பண்ண வேண்டியதில்லை. முதல் நாள் ராத்திரி அப்டேட் பண்ணிடுறாங்க, எல்லா விஷயம் படிச்சுட்டுறோம். இப்போது இன்னும் முன்னேற்றங்கிறது எல்லாத்துக்குமே வரணும்ல. அதுலேயும் பத்திரிகைங்கிறது மிகவும் பலம் வாய்ந்தது. நாட்டு மக்களுக்கு அன்னன்னைக்கு நடக்கிற தகவலை உடனே உடனே சொல்லணும், அதுதான் திருப்தியாக இருக்கும். அதில் இந்த தினமலர் வந்து ஒரு 74 வருஷம் முடிஞ்சு இன்னைக்கு 75 வருஷம் போது உள்ளமெல்லாம் சந்தோஷப்படுறது. இந்த நிறுவனத்தை நடத்துகிற இந்த எஜமானர்களுக்கும் அங்கே வேலை செய்கிற அத்தனை ஊழியர்களுக்கும், ஏன்னா எஜமானர் ஒருத்தராக இருப்பார், ஆனால் சுற்றி ஊழியக்காரர் நிறைய பேர் இருக்கார்ல, இவா எல்லாருடைய உழைப்பினால் தானே இவ்வளோ பெரிய விசேஷமான பெரிய அனுகிரகத்தோடு தானே மேலே வர முடியாது. அதனால அவருக்கு மட்டும் இல்லை, அவர் சார்ந்த இருக்கவா அத்தனை பேருக்கும், இந்த பத்திரிகை படிக்கிறவா எல்லாருக்குமே இன்னும் நிறைய காலங்கள் நிறைய சௌக்கியமாகும்னு ஆராதிக்கிற பெரிய பெருமாள்கிட்டையும் பெரிய பிராட்டியார்ட்டையும் பிரார்த்திச்சுக்கிறேன்.
Hello everyone, I'm Simhavalli from Bhadrachalam, Telangana. So this channel has been completed 74 years successfully, and it was entering into 75 years, and we are so grateful for that. And please do subscribe it. And before it, it was printed as a paper, and now it is through digital. You can access anywhere throughout the world in your mobile phone. It's a satellite based, you can see anywhere. And thank you, subscribe.
Dinamalar அச்சு ஊடகம் 74 ஆண்டுகளை நிறைவு செய்து 75வது ஆண்டிற்கு அடியெடுத்து வைத்திருக்கிறது. தமிழகத்தில் ஜனநாயகத்திற்கு ஆதரவாக தேசியத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்ற விதத்தில் மிகச் சிறப்பாக பணியாற்றி இருக்கின்ற ஒரு அச்சு ஊடகம் தினமலர் என்று சொன்னால் அது மிகையாகாது.
ஆகவே இந்த 75வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற தினமலர் மக்களுடைய ஆதரவை மேலும் பெற்று வளர்ச்சி அடைய வேண்டும் என என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டிஜிட்டல் மீடியாலையும் தினமலர் ஒரு சிக்னிஃபிகண்ட் கான்ட்ரிபியூஷன் கொண்டு வந்திருக்கு. அதிலும் நேயர்களுடைய ஆதரவை பெற்று வளர நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம எல்லோருக்குமே இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இந்த நாளாக நம்ம எல்லாருமே கருதணும். 24 ஆண்டு முடிஞ்சு 25வது நாளுக்கு கால் வைக்கக்கூடிய நம்ம தினமலர் உடைய ஒரு நிர்வாகம், நிர்வாக பேப்பர், டிவி எல்லாமே நம்ம எல்லாருமே பார்த்துட்டே இருக்கோம். இந்த 75 ஆண்டுகளை நம்ம பார்க்க வரைக்கும் இன்னைக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து டிஜிட்டல் இதுவா எல்லாமே இருந்தா கூட அது டிஜிட்டல் மாதிரியே அது அந்த காலத்திலேயே பேப்பர் நியூஸா இருக்கட்டும், உண்மையான செய்திகள் அப்போதைக்கு அப்போ எல்லாமே அதோடைய உழைப்பு அந்த இது எல்லாமே நல்லபடியா அப்படின்னு வந்து இருக்கக்கூடிய நிர்வாகம், அது கூட இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ், அதுக்குரிய ஊழியர்கள் எல்லோருக்குமே நம்மளுடைய ஆசீர்வாதங்கள். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் ஆன்லைன் ஒரு இன்ஃபர்மேஷன்ஸாக இருக்கட்டும், எடுத்து வாங்கிக்கிறதா இருக்கட்டும், ஆன்லைன் இன்ஃபர்மேஷன்ஸ் ஒரு டிஜிட்டல் இதில் நமக்கு வரக்கூடிய எல்லாம் ஒரு வழிபாடுகள் எல்லா இதுவுமே தினமலர்ல நமக்கு ரொம்ப சீக்கிரத்துல வேற எந்த நியூஸ் சேனல்ஸ்க்கு முன்னாடி நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இதுல நமக்கு இன்னைக்கு தினமலரை பார்த்துட்டு இருக்கோம். ஆகையால் அது மீண்டும் நல்லபடியா கூடிய சீக்கிரத்துல அது செஞ்சுரி 100 ஆண்டுகளும் 100 ஆண்டுகளுக்கு மேலேயும் எல்லோருக்கும் எல்லா விதமான சோசியல் ஆக்டிவிட்டிஸ்லையும் அது இருக்கணும்னு சொல்லி அது நம்மளுடைய மன்னார்குடி ராஜகோபாலன் அனுகிரகத்திலையும் ஸ்ரீரங்க ரங்கநாதர் அனுகிரகத்திலையும் அது எப்போதுமே அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள், நிர்வாகிகள் எல்லோருமே நீண்ட தூரி வாழணும்னு சொல்லி இது பண்ணிக்கிறோம். அடியே ராமானுஜதாசன் சத் குடும்ப சமேத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய சித்திரஸ்து லோகோ ஜன சுகினோ பவந்து, சர்வே ஜன சுகினோ பவந்து.
தந்தனத்தோம் என்று சொல்லியே தினமலரின் பவள விழா வாழ்த்துரைப்பேன். பவள விழா காணும் தினமலர் பத்திரிகைக்கு பாசமான வாழ்த்துக்கள் சொல்வது உங்கள் அன்பு வில்லிசை கலைஞர் திருமதி பாரதி திருமகன் அவர்கள். தினமலர் அப்படின்னா என்னன்னு நினைச்சிங்க?
வாசகர்கள் நம்ம கையிலே தவழக்கூடிய அஞ்செழுத்து மந்திரம்தான் தினமலர். அரசியல், ஆன்மீகம், சமயம், சமுதாயம், மாணவர்களுக்கான வழிகாட்டிகள், விஞ்ஞான செய்திகள், மகளிர் மேம்பாடு, தொழில் வளர்ச்சி, கலை, கல்வி என பல பல துறைகளில் ஊன்றுகோலாக இருந்து கைகளில் தவழ்ந்து ஊக்கமளித்து மக்களின் சமுதாயத்தை வளரச் செய்யும் அற்புதமான அஞ்செழுத்து மந்திரம்தான் தினமலர் பத்திரிகை. இன்றைக்கு நாம் எல்லோரும் நினைத்து வணங்க வேண்டியது யாரை? திரு டி.வி. ராமசுப்பையர் அவர்களை. அவர்கள் கைகளில் விதைகளாக தவழ்ந்தது, அவர் கையில் விதையாக இருந்தது இன்றைக்கு விருட்சமாக வளர்ந்திருக்கிறது.
வந்து தினமலருடைய ஆயுள் கால மெம்பர்னு கூட வச்சுக்கோங்க. நான் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்திலேயே வந்து நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டு எங்கள் ஏரியாவில் இருக்கிற பெத்தானியாபுரத்தில் இருக்கிற டீ கடையில் நான் தினமலர் பேப்பரை தான் மொதல் படிப்பேன். அந்த தினமலர் பேப்பரில் வந்து அப்போயே எனக்கு வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட அரசியல் இதுகளில் வந்து எனக்கு நிறையா ஆர்வம் இருக்கும். நான் அப்போ வந்து ஒரு 9th 10th படிக்கிற காலங்களில் நான் அப்போ 84ல் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றி நிறைய நியூஸுகள் வந்து அந்த தினமலரில் வரும், ஃபோட்டோஸ்லாம். அதை பார்த்துட்டு அதில் நான் லைக் ஆகி தான் ஆயுள் கால மெம்பர்னே சொல்லலாம் அது. அதனால் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த தினமலர் பத்திரிகையில் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் எந்த ஒரு அரசு அலுவலகங்களில் நடக்கிற தவறுகளை முதல் தினமலர் சுட்டி காட்டினா அந்த நியூஸ் வந்து மறுநாள் காலையில் பேப்பரில் வந்துச்சுன்னா அந்த அரசு அலுவலர்கள் அதுக்கு மேலே உள்ள சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியரோ இல்லை மாவட்டத்தில் உள்ள அமைச்சர்களோ உடனே அந்த ஸ்பாட்டில் போய் அதை பார்த்து நடவடிக்கை எடுப்பாங்க. இதுதான் வந்து எனக்கு தினமலர் படிக்கிறதுக்கான ஆர்வத்தை தூண்டுச்சு. அதில் வந்து எல்லா நிகழ்வுகளுமே வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் அரசியல் ரீதியாக வந்து யாராக இருந்தாலும் அவர் தப்பு ஒருத்தர் பண்ணார் அப்படின்னா அந்த தப்பை கடைசி வரைக்கும் தண்டித்து கேட்குறதுல தினமலர் முதன்மையான பத்திரிகையாக இருக்கின்றது என்னுடைய கருத்து.
இந்த பவள விழா ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தினமலர் தேசிய நாளிதழுக்கு என் போன்ற ஆசிரியருடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் இருக்க வேண்டும். நான் இந்த தினமலருக்கு வாழ்த்து கூறுவதற்கு நானும் ஒரு வாசகர் என்ற அடிப்படையில் வாழ்த்து கூறுகின்றேன். இந்த ஆண்டு எவ்வளவு சீரிய சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றதோ இந்த தினமலர் நாளிதழ், இதுபோன்று இன்னும் பல நூறு ஆண்டுகள் தொடர்ந்து சீரிய சிறந்த பணிகளை ஆற்றுவதற்கு நானும் தினமலரை வாழ்த்துகின்றேன். தினமலர் பேப்பர் என்பது மாணவர்களுக்கான செய்திகளை பட்டம் என்ற நாளிதழ் வாயிலாக கொடுக்கின்றது. இதை மாணவர்கள் எளிய வழியில், எளிய முறையில் படித்து தெரிந்து கொள்கின்றார்கள். பொது அறிவு, கல்வி அறிவு, அனைத்து செய்திகளையும் உள்ளடக்கியதாக பட்டம் இருக்கின்றது. தேசிய பொது நாளிதழ் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அரசியல் செய்தியாக இருக்கட்டும், அரசியல் செய்திகளும் அரசாங்க செய்திகளும் ஆன்மீக செய்திகளும் அனைத்து பாமரர்களும் கற்று தெரிந்து கொள்ளக்கூடிய அனைத்து அடிப்படை செய்திகளையும் இந்த தினமலர் வழங்குகின்றது. தினமலரில் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், பொருளாதாரத்தையும் தெரிந்து கொள்ளலாம், அயல்நாட்டு செய்திகளை தெரிந்து கொள்ளலாம், அனைத்து அடிப்படை செய்திகளையும் தெரிந்து கொள்ளலாம். ஆன்மீக மலர், சிறுவர் மலர், வாரமலர் போன்ற பல இதழ்களையும் வெளியிடுவதால் அனைவரும் தினமலர் படிப்பதற்கு ஆர்வமாக இருக்கின்றது. இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது அனைத்து மாநிலங்களிலும் தினமலர் இதழ் கிடைக்கின்றது. தினமலர் இதழ் படிப்பது காலையில் எழுந்தவுடன் காஃபி சாப்பிடுவதற்கு பதிலாக தினமலர் படித்தால் போதும் அப்படின்ற அடிப்படையில் கூட இந்த தினமலர் இதழ் ஒரு ஈர்ப்பான ஒரு இதழாக இருக்கின்றது. தினமலர் படித்தோம் என்றால் அனைத்து செய்திகளும் உள்ளடக்கியதாக இருக்கின்றது. நமக்கு ஒரு தேவை பூர்த்தி செய்த ஒரு செய்தித்தாளாக தினமலர் வழங்குகின்றது. இந்த தினமலர் இதழ் இந்த பவள விழா ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நமது தினமலர் இதழ் பல நூற்றாண்டுகளை கடந்தும் சிறந்த பணியாற்றுவதற்கு ஆசிரியராகிய நான் இந்த தினமலர் நாளிதழை வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன், பாராட்டுகின்றேன். நன்றி.
தினமலர் நிறுவனம் தன்னுடைய 75வது ஆண்டை எட்டியுள்ளது. எங்கள் சங்கம் 80வது ஆண்டை கடந்துள்ளது. கடந்து இன்றும் வணிகர்களுக்காக சேவை செய்து கொண்டு வருகிறோம். அதேபோல தினமலர் நம்பர் 1 நாளிதழாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து மக்களிடையே பிரபலம் அடைந்து வருகிறது. இந்த நிறுவனம் மேன்மேலும் வளர்ந்து தன்னுடைய 100வது ஆண்டை வெகு விரைவில் எட்ட உள்ளது. இதே நிலைமை தொடர வேண்டும் என்று தமிழ்நாடு உணவுப் பொருள் சங்கத்தின் சார்பாக அந்நிறுவனத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தினமலரோட 75வது ஆண்டு முன்னிட்டு நாங்கள் எங்கள் நன்றியையும் எங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். தினமலரோட எங்களுக்கு கடந்த பல ஆண்டுகளாக ஒரு அசோசியேஷன் இருக்குது. நான் செய்கிற தொழிலிருந்து சிறு வணிகர்களுக்கு எப்பயுமே தினமலர் வந்து ஒரு பெரிய ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டே இருக்குது. டிஜிட்டல் மீடியாவாக இருந்தாலும் சரி, நம்ம ட்ரெடிஷ்னல் ரிட்டன் ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, நிறையா உதவிகள் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இப்போ ஜிஎஸ்டி ரேட்ஸ் குறைக்கிறது கூட தினமலர் ஒரு பெரும் பங்கு வகிச்சிருக்கு. அதே மாதிரி மதுரையோட முக்கியமான ஒரு யூஎஸ்பி இல்லை மதுரையோட ஒரு கோர் வந்து நம்ம கலை, கலாச்சாரம், பண்பாடு, இதுதான் மதுரையை முன்னிறுத்துது. அதுக்கு வந்து தினமலர் ஒரு பெரிய ஒரு பங்கு வகிச்சிருக்காங்க.
இங்கே இருக்கிற ஹெரிட்டேஜ் சைட்ஸ் எல்லாம் வந்து பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி விழிப்புணர்ச்சியும் பாதுகாப்பும் நிறையா கூடிருச்சு. அதுக்கு தினமலருக்கு ஒரு பெரிய பாராட்டு, பெரிய பங்கு இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் இன்னும் மென்மேலும் தினமலர் வளரவும் நாங்கள் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
கடந்த 40 வருடங்களாக எங்கள் வீட்டில் தினமலர் மட்டும்தான் வாங்குவாங்க. வேறு எந்த பேப்பரும் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா கடைசி பக்கம் வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி ஒரு நாவல் படிக்கிறோமோ அந்த நாவல் படிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அதுதான் வந்து தினமலருடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. அது மட்டும் இல்லாமல் அந்த பேப்பர் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் வந்து அப்பள தொழில் பண்ணுறோம். அதுக்கு வந்து நல்லபடியாக அந்த பேப்பர்ஸ்னால் யூஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. அது எப்படி யூஸ் ஆகிட்டு இருக்குன்றத நான் இதில் சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த கருத்துக்கள் ஒவ்வொரு விஷயங்களும் பாமர மக்கள் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த உடைய செய்திகள் இருப்பது மனதுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. காலையில் எந்திரிச்சோன்னே நாங்கள் டீ சாப்பிட்றோமோ இல்லையோ, தினமலர் பேப்பரை வாங்கி அதை படித்து பார்த்தா தான் அன்றைய பொழுது சிறப்பாக இருப்புன்னு தான் வாசகர்களுடைய கணிப்பு. நன்றி.
இந்த நாளிதழில் கோடிக்கணக்கான வாசகர்களில் நானும் ஒருவன். தினமலர் நாளிதழை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா தரப்பினரும் கவரக்கூடிய வகையில் பெண்களுக்கென வாரமலர், சிறுவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுவர் மலர். முக்கியமாக தினமலர் நாளிதழில் எனக்கு பிடிச்ச சாணக்கியன் சொல் தினமும் வாசித்திருக்கிறேன். அது எல்லோருடைய அறிவையும் சிந்தனையை தூண்டும் வகையில் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா +2 மாணவர்கள் கிராமங்களில் +2 படிச்சுட்டு அது வரைக்கும் படிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரியாமல் திக்கற்று தெரிபவர்களுக்கு தினமலர் வழிகாட்டியை நடத்தி அவங்க அறிவுக்கேற்றவாறு, அதாவது திறனுக்கேற்றவாறு தக்க வழிகாட்டுதல் காட்டி தக்க படிப்பை தேர்ந்தெடுத்து நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியை தமிழகத்தோடு இணைக்கிறது தான் இதோட நோக்கம். அடுத்து சிறப்பாக தரத்திலும் சரி பேப்பர்லேயும் சரி உலக அளவில் 1ஆம் நம்பர் நாளிதழாக இருக்குது. ஒரு ஆசிரியர் 1000 மத குருமார்களுக்கு சமம் என்று இங்கர்சால் கூறுகிறார். என்னை போன்ற வாசகர்களை பொறுத்தவரையில் தினமலர் என்னும் ஒரு நாளிதழ் உலக அரங்கில் உள்ள எல்லா மீடியாக்களுக்கும் சமமானது என்று கூறி என் கருத்தை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.